வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மௌனமாக இருந்தவர்கள் இன்று வாக்குமூலம் வழங்கி வருகின்றனர். விரைவில் தண்டனை, ஜனாதிபதி அதிரடி. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைப்பு. கருணா பிள்ளையான் வழங்கிய உளவு தகவல்கள் பொன்சேகா வெளியிட்ட தகவல். டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் அபாயம். வவுனியாவிற்கு பிரதமர் ஹரிணி விஜயம், பல கூட்டத்தில் பங்கேற்பு, மின்சாரமும் துண்டிப்பு. ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் மக்களுக்கு படையினரின் அறிவிப்பு. புகார் தெரிவிப்பதற்கு தயங்க வேண்டாம், பேருந்து பயணிகளுக்கு அறிவிப்பு. பிரபல வர்த்தகரை சுட்டுக் கொலை செய்ய திட்டமிட்ட ஒன்பது பேர் ஆயுதங்களுடன் கைது. சூதாட்டத்தில் ஏற்பட்ட தகராறு, மருமகனை அடித்தே கொன்ற மாமனார்.
முழு நாடும் எதிர்பார்க்கும் விசாரணைகள் மிகவும் சுட்சுமமாக நடத்தப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பதுளை பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நவம்பரில் எமது அரசாங்கத்தின் இரண்டாவது பாதீட்டை சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். அதில் அனைத்து பிரச்சினைகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய எதிர்பார்த்துள்ளோம். தற்போது நிதி இருக்கின்ற போதிலும் அதனை முறையாக பயன்படுத்தி பணிபுரிவதற்கு ஆளணி பற்றாக்குறை நிலவுகிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு பயணமாகியுள்ள இலங்கை நிபுணர்கள் குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சர்வதேச நாணய நிதியத்துடனும் அமெரிக்க அதிகாரிகளுடனும் இது குறித்து கலந்துரையாட உள்ளது. இதன்போது நாட்டிற்கு சாதகமான வகையில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதே நேரம் சில சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் மிகவும் சூட்சுமமாக இடம்பெறுவதால் அது குறித்து மக்களால் தற்போது அறிந்து கொள்ள முடியாது. எனினும் விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுகின்றன என்ற உறுதியை வழங்க முடியும். மௌனமாக இருந்தவர்கள் இன்று வாய் திறந்து வாக்குமூலம் வழங்கி வருகின்றனர். முக்கியமான பல சம்பவங்கள் தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கைகளால் விசாரணைகளை நிறைவு செய்வதற்கு தாமதம் ஏற்படலாம். எனினும் குற்றமிழைத்த சகலருக்கும் உரிய வகையில் தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த அறிக்கை இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளரினால் குறித்த அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளின் அமைப்பிலிருந்து பிரிந்து கருணா மற்றும் பிள்ளையான் இருவரும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பில் இராணுவத்திற்கு எந்தவித தகவலையும் வழங்கவில்லை என இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயல்பட்டு பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புலிகள் அமைப்பிலிருந்து வடக்கில் படையினருக்கு எதிராக சண்டை இட்டிருந்தாலும் பிரபாகரன் எங்கிருந்தார் என்ற தகவலை கூட கருணா எமக்கு வழங்கவில்லை. அதேபோல நான் போர் செய்த வியூகத்துக்கு அமைய எனக்கு உளவு தகவல்கள் தேவைப்படவும் இல்லை. ஏனெனில் நாம் தலையை தூக்கும் போது எமக்கு அருகில் பயங்கரவாதிகள் இருந்தனர். எனவே உளவு தகவல்கள் அப்போது தேவைப்பட்டிருக்கவில்லை. எதிரிகள் எங்கு இருக்கிறார்கள் என கருணாவிடம் கேட்க வேண்டிய தேவையும் இருக்கவில்லை. வாழைச்சேனைக்கு மேல் கஜீவத்தை என்ற ஒரு இடம் உள்ளது. அந்த இடத்தில் மாத்திரமே கருணாவின் படை பயன்படுத்தப்பட்டது. அதுவும் பிரதேசம் தொடர்பில் அனுபவம் இருக்கும் என்பதால் அவர்கள் பயன்படுத்தப்பட்டனர். எப்போதும் கருணா பிள்ளையான் எமக்கு உளவு தகவல்களை வழங்கவில்லை. புலிகள் தாக்குதல் நடத்தும் போது டயஸ்போராக்கள் சிலர் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். புலிகள் அமைப்புடன் மோதினாலும் புலிகள் தமிழர்களின் இராணுவம் என்ற உணர்வு கருணா பிள்ளையானிடமும் இருந்தது. இராணுவ முகாம்களுக்குள் கருணாவின் ஆட்களை நாம் வைத்திருக்கவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன் என அவர் மேலும் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து தபால் வாக்களிப்புக்கான வாக்கு சீட்டுகளும் இன்று தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நீதிமன்றம் விதித்த தடைகள் காரணமாக நூற்றி இரண்டு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தாமதமாகியிருந்தன. எவ்வாறாயினும் அந்த மன்றங்களுடன் தொடர்புடைய அனைத்து தபால் மூல வாக்குச்சீட்டுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருவதாக அரச அச்சு திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது பெய்து வரும் மழையால் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா பரவும் அபாயம் அதிகமாக இருப்பதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
இது குறித்து கருத்து தெரிவித்த இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகுட, டெங்குவை பரப்பும் நுளம்புகள் மூலமாகவும் சிக்குன்குனியா பரவுகிறது என்று கூறினார். நீண்ட வார இறுதி விடுமுறை மற்றும் பாடசாலை விடுமுறை காரணமாக பலர் சுற்றுலா சென்றுள்ளதாகவும் தங்கள் வீடுகளையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தம் செய்யும் வாய்ப்பை இழந்துள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்யும் வாய்ப்பு காணப்படாததால் அவை அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் ஒரே நுளம்பால் பரவுகின்றன என்பதை சுட்டிக்காட்டிய அவர், இதன் காரணமாக சுற்றுப்புறத்தை தொடர்ந்து சுத்தம் செய்வதன் மூலம் நுளம்பு பெருக்கத்தை தடுக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் மேலும் தெரிவித்தார்.
வவுனியா மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பங்கேற்றார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அந்த வகையில் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். இப்பொதுக்கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக நெடுங்கேணி பிரதேசத்திற்கு இன்று பிரதமர் வருகை தந்திருந்த நிலையில் பட்டிக்குடியிருப்பு மற்றும் ஒழுமடு பிரதேசங்களுக்கான மின் விநியோக மார்க்கங்களில் மின் துண்டிக்கப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பிரதமரின் வருகைக்காக அமைக்கப்பட்டிருந்த மேடை பகுதியில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொருத்தப்பட்ட கருவிகளுக்கும் மற்றும் குறித்த பிரதேசத்தில் மின்சாரம் தடையின்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே பட்டிக்குடியிருப்பு, மாராயிலுப்பை, ஒழுமடு போன்ற பிரதேசங்களுக்கான மின்சார விநியோக மார்க்கங்கள் துண்டிக்கப்பட்டு நெடுங்கேணி நகர மத்திக்கு மாத்திரம் மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த செயல்பாட்டில் போலீசார் மற்றும் மின்சார சபை ஊழியர்கள் ஈடுபட்டிருந்ததாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இது தொடர்பில் ஏனைய கட்சி பிரதிநிதிகளினால் தேர்தல் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மின்சார சபையின் முறைப்பாட்டு பிரிவோடு தொடர்பு கொண்டு கேட்டபோது நெடுங்கேணி பிரதேசத்தின் உயர் மின் மார்க்கத்தில் தென்னை மரத்தின் ஓலை ஒன்று அழுத்திய நிலையில் காணப்பட்டமையினால் குறித்த பிரதேசங்களுக்கான மின்சாரம் இடையிடையே துண்டிக்கப்பட்டு வருவதாக கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த பிரதேசத்திற்கான மின்சாரத்தை துண்டிக்கப்பட்டு அதனை சீர் செய்தமையே இந்த மின் துண்டிப்புக்கான காரணம் என தெரிவித்திருந்தனர்.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் ஜாத்திரியர்கள் அதிக அளவு பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு இலங்கை ராணுவம் கேட்டுக் கொண்டுள்ளது.
தலதா மாளிகைக்கு வருகை தரும் யாத்திரீகர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் தங்குமிட வசதிகளை வழங்குவதை கருத்தில் கொண்டு இராணுவம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. தலதா கண்காட்சி நடைபெறும் காலத்தில் தலதா மாளிகையை சுற்றியுள்ள வளாகத்தின் பாதுகாப்பிற்காகவும் வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செயல்படுத்தப்படும் என்றும் இராணுவம் அறிவித்துள்ளது. பெரிய பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் யாத்திரீகர்கள் இதில் கவனம் செலுத்தவில்லை என்று இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கண்டிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் புனித பல் சின்னத்தை வணங்கவும் மரியாதை செலுத்தவும் இன்று கண்டிக்கு வருவதை தவிர்க்குமாறு போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். புனித பல் நினைவு சின்னத்தின் சிறப்பு கண்காட்சி இன்று தவிர மேலும் ஏழு நாட்களுக்கு தொடரும் என்பதால் இன்றைய தினத்தை தவிர்த்து எதிர்கால நாட்களை பயன்படுத்துமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நேற்று ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் புனித பல் நினைவு சின்னத்தை வழிபட்டு மரியாதை செலுத்தியதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
ஸ்ரீதலதா வழிபாட்டில் பங்கேற்கும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் கொழும்பு கோட்டைக்கும் கண்டிக்கும் இடையில் மேலதிக இரு ரயில் சேவைகளை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை இயக்குவதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் நள்ளிரவில் கண்டியை அடையும். அதே நேரத்தில் இரவு எட்டு முப்பது மணிக்கு கண்டியிலிருந்து புறப்படும் ரயில் நள்ளிரவில் கொழும்பு கோட்டையை வந்தடையும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விசேட ரயில்கள் பயணத்தின் போது ரம்புக்கணை ரயில் நிலையத்திலும் நின்று செல்லும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
புத்தாண்டு காலத்தில் சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பும் பயணிகளிடம் நீண்ட தூர சேவை பேருந்துகளால் மற்றும் ஏனைய போக்குவரத்து சேவைகளால் ஏற்படும் அநீதிகள் குறித்து சுமார் இருநூறு புகார்கள் தேசிய போக்குவரத்து ஆணையத்திற்கு கிடைத்துள்ளது.
அந்த ஆணையத்தின் பணிப்பாளர் ஜெனரல் நவோமி ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்திற்கு கிடைக்கப்பெற்ற இந்த புகார்கள் குறித்து ஏற்கனவே விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிகமாக வசூலிப்பது குறித்து அறுபத்தி மூன்று புகார்கள் பெறப்பட்டன. இது தவிர பயணிகளுக்கு டிக்கெட் வழங்காதது தொடர்பாக முப்பத்தி எட்டு புகார்களும், பயணிகளிடம் கண்ணியமாக பேசாதது தொடர்பாக இருபத்தி எட்டு புகார்களும் வந்துள்ளன. இந்த ஆண்டில் நீண்ட தூர சேவை பேருந்துகள் செய்த குற்றங்கள் குறித்து ஆணையத்திடம் புகார் தெரிவிப்பதற்கு பயணிகள் தயங்க வேண்டாம் என்றும் அவர் கோரியுள்ளார்.
இலங்கைக்கு உரித்தான புதிய நுளம்பு இனம் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் பூச்சியல் நிபுணர் கயான் குமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
குறித்த புதிய நுளம்பு இனம் மீரிகம பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நுளம்பு இனமானது கியூலெக்ஸ் லொவசரோமியா சிண்டெக்லஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. குறித்த நுளம்பு இனம் ஒரு முக்கிய வைரஸ் கடத்தியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் பூச்சியியல் நிபுணர் கயான் குமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொலை குற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்காக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களுடன் தயார் நிலையிலிருந்து ஆறு பேரும் அவர்களுக்கு உதவிய மேலும் மூன்று பேரும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த நபர்கள் வர்த்தகரான கம்பஹா ஒஸ்மன் குணசேகர உள்ளிட்ட குழுவினரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தமக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய நேற்று குறித்த அதிகாரிகள் கம்பஹா வத்துமுள்ள பகுதியிலுள்ள வீடொன்றை சோதனையிட்டுள்ளனர். அங்கிருந்து இரண்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், நூற்றி பதினெட்டு தோட்டாக்கள், மூன்று மெகசின்கள் மற்றும் மூன்று வாகனங்களுடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கு அமைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் இருவரையும் குறித்த குற்ற கும்பலுக்கு அறிமுகப்படுத்திய திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் ஒருவரும் நான்கு கைபேசிகளுடன் குருநாகல் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சூதாட்டத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக மருமகனை மாமனார் அடித்தே கொன்ற சம்பவம் ஒன்று ஆனமடுவு வடத்து கில்மில்லேவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
உயிரிழந்தவர் ஆனமடுவ வதத்த ஹல்மில்லேவ பகுதியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய திருமணமாகாத மஹமுதன் நாயக்க முதியன் சலாஹே சஜீத் திவங்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆனமடுவ காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்ட இளைஞனின் தாயாரின் தம்பி என்றும் அப்பகுதியில் சட்டவிரோத கசிப்பு கடத்தலில் ஈடுபடுபவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கடைக்கு முன்னால் நடத்தப்பட்ட சூதாட்டத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த கொலை இடம்பெற்றமை நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ஏப்ரல் மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொண்ணூறாயிரத்தை தாண்டியுள்ளது.
அதன்படி இதுவரை தொன்னூற்றி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் எனவும் Britain, Russia, Germany, Australia, France, China மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிக எண்ணிக்கையில் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரை எட்டு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச தேர்தல் காரியாலயம் வவுனியா மாகரம்பைக்குளம் பிரதான வீதியில் இன்று திறக்கப்பட்டது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட மகாரம்பைக்குளம் வட்டாரத்தில் தமிழரசு கட்சி சார்பாக சி சந்திரசேகரம் நேரடி வேட்பாளராக போட்டியிடுவதுடன் ப ஆனந்த், டா நித்யா ஆகியோர் பட்டியல் வேட்பாளர்களாகவும் போட்டியிடுகின்றனர். அவர்களது பிரதேச தேர்தல் அலுவலகம் மகாரம்பைக்குளம் பிரதான வீதியில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம், கட்சியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் கற்பிட்டி பிரதேச சபை தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் விருதோடை வட்டார தேர்தல் பிரச்சார அலுவலக திறப்பு விழாவும் மக்கள் சந்திப்பும் நேற்றிரவு நெல்லந்தழுவை பொகர கடைக்கு அருகாமையில் இடம்பெற்றது. இதன்போது பொதுஜன ஐக்கிய முன்னணியின் ஆரம்ப கால அரசியல் செயல்பாடு, கட்சியின் எதிர்கால செயல் திட்டங்கள், விருதோடை வட்டாரத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து விருதோடை வட்டார வேட்பாளர் எம் என் எம் ரினோஸ் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். இதன்போது பொதுஜன ஐக்கிய முன்னணியின் விருதோடை வட்டார தேர்தல் பிரச்சார அலுவலகம் ஊர் மக்கள், உலமாக்கள், வேட்பாளர்கள் ஆகியோரினால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.